அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பதிணென் கீழ்கணக்கு நூல்கள் என்னென்ன, அதோட ஆசிரியர் யார் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல பதிணென் கீழ்கணக்கு நூல்களில் மொத்தமாக 18 நூல்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ முதல் நூல் திருக்குறள், அதனுடைய ஆசிரியர் திருவள்ளுவர். நாலடியார் நூலின் ஆசிரியர் சமண முனிவர்கள் பலர். ஓகேங்களா? நான்மணி கடிகை, இதனுடைய ஆசிரியர் யார்? விளம்பி நாகனார். நான்மணி கடிகையோட ஆசிரியர் விளம்பி நாகனார். இனியவை 40 நூலின் ஆசிரியர் பூதன் சேந்தனார். இனியவை 40 நூலின் ஆசிரியர் பூதன் சேந்தனார். இன்னா 40 நூலின் ஆசிரியர் கபிலர். இன்னா 40 நூலின் ஆசிரியர் கபிலர். பழமொழி என்ற நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். பழமொழி இதோட ஆசிரியர் முன்றுறை அரையனார். ஆசாரக்கோவை நூலோட ஆசிரியர் யாருன்னா பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவையோட ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். முதுமொழி காஞ்சி இதனுடைய ஆசிரியர் வந்து மதுரை கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். திரிகடுகம் இதனுடைய ஆசிரியர் வந்து நல்லாதனார். திரிகடுகத்துடைய ஆசிரியர் நல்லாதனார். சிறுபஞ்ச மூலம் இதனுடைய ஆசிரியர் காரியாசான். சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். ஏலாதி நூலின் ஆசிரியர் கனி மேதாவியார். ஏலாதி நூலின் ஆசிரியர் கனி மேதாவியார். களவழி 40 நூலின் ஆசிரியர் பொய்கையார். களவழி 40 நூலின் ஆசிரியர் பொய்கையார். கார் 40 நூலின் ஆசிரியர் கண்ணன் கூத்தனார். கார் 40 நூலின் ஆசிரியர் கண்ணன் கூத்தனார். ஐந்திணை 50 நூலின் ஆசிரியர் மாறன் பொறையனார். ஐந்திணை 50 நூலின் ஆசிரியர் மாறன் பொறையனார். ஐந்திணை 70 என்ற நூலின் ஆசிரியர் மூவாதியார். ஐந்திணை 70 என்ற நூலின் ஆசிரியர் மூவாதியார். திணைமொழி 50 நூலின் ஆசிரியர் கண்ணன் சேந்தனார். கண்ணன் சேந்தனார். திணைமாலை 150 நூலின் ஆசிரியர் கனி மேதாவியார். திணைமாலை 150 நூலின் ஆசிரியர் கனி மேதாவியார். கைநிலை நூலின் ஆசிரியர் புல்லாங்காடனார். புல்லங்காடனார் அப்படிங்கிறவர் தான் கைநிலை அப்படிங்கிற நூலோட ஆசிரியர். ஓகேங்களா? மொத்தமாக 18 நூல்களையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக்கை போட்டுவிட்டு வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போட ஒரு ஊக்கமாக இருக்கும். சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணலைன்னா ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்ருங்க. அதுக்கு பே பண்ணுறது கிடையாது. ஓகேவா? நாளைக்கு வேறு ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.